ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. பிதாவே உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த இடத்திலும் கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் வைக்கிறோம் தகப்பனே. அப்பா, அன்று தாவீது ராஜா சொன்னாங்கப்பா, உம்முடைய வாசஸ்தலங்களை ஆசையாக இருந்தேன் என்று சொல்லிவிட்டு உம்முடைய வல்லமை மகிமை நான் கண்டேன் என்று சொன்னது போல அப்பா, இந்த பிள்ளைகள் அப்பா இந்த இடத்தில் அப்பா உம்முடைய வல்லமை மகிமை காண நீங்க கிருபை செய்யுங்க. அடியாளை மறைத்து நீர் பேச வேண்டும் என்று மனத்தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிற அருமை பிதாவே, என்னை அழைத்து வந்த என் தேவாதி தேவனுக்கும் மற்றும் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு பாடு மரணத்தை பற்றி எல்லாரும் பேச வேண்டிய நாட்கள் அப்படிதானே? ஆனா இன்னைக்கு துக்கமான நாளா இல்லை பரிசுத்தமான நாளா? பரிசுத்தமான நாள். ஏன்னா நம்மளாம் தாயின் வயிற்றில் உருவாகும் போதே எப்படி பண்ணிட்டோம்? பாவத்துல கற்பம் தரிச்சிருக்கிறோம். ஆனா தேவன் நம்மளை நினைச்சிட்டாரு, அதுல இருந்து மீட்டு ஒரு பரிசுத்தமாக ஒரு நீதிமானாக நம்மளை மாற்றி ஒரு கிருபையின் காலத்துக்குள்ள கொண்டு வந்ததுதான் என்னது இந்த பரிசுத்தமான நாட்கள். அந்த பாடு மரணத்தை பார்க்கிறோம். நம்ம எப்படிலாம் அவர் நமக்காக பாடுபட்டாரு, எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாங்க, அப்படிதானே? எல்லாரும் இன்றைக்கு சிந்திக்கிறோம். ஆனா இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கோம் இந்த உலகத்துல? நம்ம ஒரு ஆத்ம ஆதாயப்படுத்தி இருக்கிறோமா? கஷ்டம் இல்லையா? ஆனா தேவன் என்ன செஞ்சாரு? ஆத்தும ஆதாயப்படுத்தணும், எல்லாரும் அவருடைய பிள்ளையாகணும். ஒரு ஆத்தும அழிவது அவருடைய சித்தம் இல்லை இல்லையா? அப்போ அந்த ஆத்தும ஆதாயப்படுத்துறதுக்காகவே தேவன் நினைச்சிட்டாரு, இந்த உலகத்துல வந்து உங்களை என்ன நினைச்சிட்டாரு? மீட்டு கொண்டிருக்காரு இல்லையா? பாவத்துல தரிச்ச நம்மளை மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டார் என்றால் என்னன்னு தெரியுமாமா? மீட்டு கொண்டார் அதாவது அவருடைய சொந்த ஜனமா, சொந்த பிள்ளைங்களா, அவருடைய சாயலிலே முதல்ல நம்மளை என்ன செய்தாரு? சிருஷ்டித்தாங்க. சிருஷ்டித்துட்டு அப்புறம் நம்ம என்ன செஞ்சோம்? பாவத்துக்குள்ள யார் போயிட்டா? முதல்ல பெண் தான் இல்லையா? பாவத்துக்குள்ள என்ன செஞ்சோம்? கீழ்ப்படியாமைத்தோம், பாவத்துக்குள்ள போயிட்டோம். அப்ப பிசாசின் பிடிக்கல நம்ம எங்க இருக்கோம்? இருக்கிறோம். அந்த பிசாசின் பிடிக்கல இருந்த நம்மை, அவருக்கு சொந்தமான நம்மை மீட்பதற்காக அந்த உலகத்துல வந்தார். நாம் மீட்புனா சொந்தமான பொருளை, அதாவது நல்லா சொல்ல போனா ஒரு ஜுவல்ஸ் கடையில போய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அதை என்ன சொல்லுவோம்? வாங்க போறோம்னு சொல்லுவோம். அதே தனக்கு சொந்தமான ஜுவல்ஸை ஒரு பேங்க்ல ஈடு வச்சுட்டுனா அதை என்ன செய்வீங்க? மீட்போன்னு சொல்லுவோம் இல்லையா? மீட்போம்போம். நமக்கு என்னது அது? நமக்கு சொந்தமான பொருள், அதை மீட்போன்னு தான் சொல்லுவோம். அதை வாங்குவோம்னு சொல்லுவோமா? சொல்லவே மாட்டோம். அதே போலதான் அவருக்கு சொந்தமான பிள்ளைங்க யாரு? நீங்களும் நானும். அப்படிப்பட்டவங்க ஒரு ஆத்தும அழிவது அவர் சித்தம் இல்லை. அது மீட்பதற்கு தான் தேவன் நினைச்சிட்டாரு இந்த உலகத்துல வந்தாரு. தன் சொந்த குமாரனை, அப்படிதானே? அதாவது தன்னுடைய சொந்த குமாரனை தான் எங்க விடுறாரு?
இந்த உலகத்துல படைச்சாரு, கொண்டாரு. அதாவது ரோமர் 8:33 பார்க்கும்போது, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவர் என்ன செய்தாரு? ஒப்பு கொடுத்தவர். அவரோடு கூட மற்ற எல்லாரையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அப்போ அவர் சொந்த குமாரன் சொல்லிட்டா பார்க்காம அவர் என்ன செஞ்சிருக்காரு? தன்னையே ஒப்பு கொடுத்திருக்காரு. ஒப்பு கொடுத்து அந்த பாடுகள் மத்தியில இந்த உலகத்துல தேவ பக்தியாய் நடக்கிற ஒவ்வொருவருக்கும் என்ன உண்டு? பாடுகள் உண்டா இல்லையா? உண்டு. இந்த பாடுகள் மத்தியில தான் நம்ம போவோம் அப்படி என்பதை நமக்கு என்ன செய்றாரு? கற்றுக் கொடுத்தவராய் இருக்கிறார். உண்மையாவே நான் அங்க வந்திருக்கும்போது என்னடா குட்டியோண்டா இருக்கிற ஒரு ஆலயன்றாங்க, இது வீடா இண்டிபெண்டன்ட் சர்ச்சான்னு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. நம்ம வேற அங்கேயும் போட்டு வந்திருக்கோமே, இண்டிபெண்டன்ட் சர்ச்சையா இருக்குமே உண்டு. ஆனா இல்ல, இந்த சிசிஎஸ் சர்ச்சில் உள்ள சேர்ந்ததுனாங்க. அதுலயும் என்ன ரொம்ப சந்தோஷமா இருந்ததுன்னா, இதை அவங்க தம்பி தான் கொடுத்துருக்காங்க, அவங்க சொந்த இடத்த. நாங்க உண்மையே பெரிய விஷயம். அவங்க ஒரு வீட்டு கதவு இல்லாத ஒரு சின்ன ஒரு இடத்துல இருந்துட்டு அந்த இடத்த தேவனுக்காக ஆராதனை பண்ண ஆலயத்துல நீங்களாம் ஆராதிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அந்த மனசு எப்படி பெருசு. நான் உடனே இதில் உட்காந்து நினச்சி பார்த்தேன், தாவீது ராஜாவை நினச்சேன். அவர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்? நான் மட்டும் கேதுரு மரத்தினால கட்டப்பட்ட ஆலயத்துல இருக்கிறேன், என் செல்லம் என்னங்க இருக்கு, திரைச்சல வெளியே ரோட்ல இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு ஆலயம் கட்டணும்ட்டு. அதே போலதான் அந்த மனசு யாருக்கு? அந்த அண்ணா பேர் தெரியல, அவங்களுக்கு அந்த மனசு இருக்கு. எப்படி நான் எந்த வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவருடைய ஆலயம் எப்படி இருக்கணும்? ஒரு நல்ல ஒரு இடமா, எல்லாரும் குற்ற ஏதாவது தண்ணி வந்துச்சுன்னா எல்லாரும் இங்க வருவாங்களாம், இந்த இடத்துல வருவாங்களாம். பெரிய கிருபையா கிருபை இல்லையா? பெரிய கிருபை. அது எல்லாருடைய அந்த பிளஸ்ஸிங் யாருக்கு போகும் தெரியுமா? அந்த அண்ணாவுக்கு கண்டிப்பா போகும். அப்படியே கண்டிப்பா அவங்க சந்ததி என்ன செய்யும்? ஆசீர்வதிக்கப்படும். இன்றைக்கு அவங்க வெறுமையே காணப்படலாம், ஆனா விட்டு விடுவாரா? விடவே மாட்டாரு. ரொம்பவே உயர்த்துவாரு, கண்டிப்பா உயர்த்துவாரு. அடுத்தது வரும்போது பெரிய வீட்டுல அந்த அண்ணா இருக்கணும், பெரிய ஆலயத்துல கெட்டப்பட்டிருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஜெபிக்கணும். ஜெபிச்சா தருவாரா? கண்டிப்பா தருவாரு. எனக்கு டைம் இல்லை, ஏன்னா 11 மணிக்கு நான் இன்னொரு சர்ச்சில் நான் இருக்கணும். எனக்கு என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, என்ன பேசணும்னு தெரியல. ஆனா ஒரு நாள் கண்டிப்பா உங்க சர்ச்சுக்கு என்ன வருவேன் தெரியுமா? இந்த சாட்சியோட சொல்லி மெசேஜ் கொடுக்க கண்டிப்பா நான் வருவேன். இப்போ லைட்டா ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடுறேன். என்னம்மா தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னடா மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு நினைக்க வேண்டாம். என் சாட்சியை நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா சொன்னா டைம் பத்தாது. அதனால நான் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் தான் நான் எடுக்க போறேன். எடுத்துட்டு இன்னொரு நாள் கண்டிப்பா என்ன செய்வேன், இதே சர்ச்சுக்கு நான் அன்னைக்கு கேட்டே வந்துடுவேன். சரியாம்மா? வர்ற நேரம் அதாவது முதல் வார்த்தை என்னன்னா, என்ன வார்த்தை?
பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அப்போ அது அதாவது நல்லா யோசித்து பாருங்க. அவர் தேவன் என்ன செய்றாருன்னா, அவர் என்ன பண்றாங்க, அதாவது கடைசியில எல்லாருமே யோசித்து பாருங்க, அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்கன்னா போறதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம யோசிப்போமா? உலக பிரகாரமான தகப்பன் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தையை நிறைவேற்ற நம்ம என்ன செய்வோம்? துடிப்போமா, துடிக்க மாட்டோமா? எங்க அப்பா சாவு முன்னாடி சொல்லிட்டாங்க, நான் அதை என்ன செய்வேன், காப்பாத்துவேன்னு சொல்லுவாங்க. ஆனா தேவன் உங்களை என்ன நினைச்சாங்க, அதிசயமாக சிருஷ்டித்திருக்காங்க அந்த உலகத்துல. அதுவும் அழகாக கண்ணு, மூக்கு, வாயி அழகா படைச்சிருக்காரா இல்லையா? படைச்சிருக்கிறாரு. யார எல்லாரும் யாரெல்லாம் பூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கவங்கள கை தூக்குங்க பார்க்கலாம். எல்லாரும் தூக்கிடணும். நம்ம தான் பூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கோம், சரியாம்மா? ஏன்னா நிறைய பேர் கண்ணு இல்லை, காது இல்லை, கை இல்லை, ஜீவனை கொடுத்ததுக்கு மேல வேற எதுவுமே கிடையாது. நல்லா யோசித்து பாருங்க, ஒரு சுனாமி வந்துச்சுன்னா ஐயோ என் வீடு போகுதுன்னு சொல்லி கட்டிப்பிடிப்பீங்களா? இல்லை என் நகைலாம் போயிடுச்சுன்னு போவீங்களா? இல்லை, எதுவுமே வேண்டான்னு என்ன செய்வோம், ஜீவன் தப்பா ஓடுவோம் இல்லையா? அதுதான் அந்த உலகத்துல உள்ளது எல்லாமே காணக்கூடியது எல்லாமே என்ன செய்யுது, அழிஞ்சு போயிடும். நித்திய நித்திய காலமா வாழ்ற நித்திய ஜீவன் நிச்சயாது அழியாது. அதை தான் நம்ம என்ன செய்யணும், சூஸ் பண்றவர்களா இருக்க வேண்டும். இந்த உலகத்துல உள்ள பொருள்லாம் அழிஞ்சிரும். அப்போ கடவுள் அவர் நமக்கு கடைசியாக கொடுத்த வார்த்தை என்ன, அந்த வார்த்தையை நம்ம என்ன செய்யணும், அப்படியே பற்றி கொள்கிறவர்களாக நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா இருக்கணும். அவர் 7 வார்த்தை அழகா அன்னைக்கு அழகா சொல்லி விட்டாங்க. டக்கு டக்குன்னு ஷார்ட்டாவே ஏழுமே சொல்லி முடிச்சாங்க. அதாவது 7 வார்த்தையில ஃபர்ஸ்ட் என்னதுன்னா 7 மன்னிப்பு, ரெண்டாவது என்னது ரட்சிப்பு, மூணாவது அன்பு, நாலாவது தத்தளிப்பு, அடுத்தது தவிப்பு, ஒப்பு விப்பு, அந்த ஏழுமே அடுத்தது என்னது அர்ப்பணிப்பு. அந்த ஏழையுமே ஷார்ட்டா என்ன சொல்லிட்டாங்க, சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பூவை நாம் என்ன செய்யணும், வாடாத மகிமையுள்ள பூவை நாம் என்ன செய்யணும், தலையில சூடுகிறவர்களை நாம் என்ன செய்யணும், இந்த உலகத்துல வாழணும். முதலாவது அவர் சிலுவையில சுமந்த புஸ்தகம் என்னன்னா மன்னிப்பு. அந்த மன்னிப்புங்கிற வார்த்தைக்குள்ள எல்லாமே அடங்கிரும். யோசித்து பாருங்க, ஒருத்தங்க நம்ம தப்பு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம மன்னிச்சிட்டோம்னா உடனே அவங்ககிட்ட பேசிடுவோம் இல்லையா? ஆனா வைராக்கியம் நம்ம உள்ளத்துல வச்சு அவங்ககிட்ட பேச முடியுமா? பேசவே முடியாது. அதுலதான் எல்லாமே அடங்கியிருக்குதுன்னா அன்பு. அந்த மன்னிப்பு அதுக்குள்ள வந்துருக்குது எல்லாமே என்னது, அன்பு. அந்த ஒண்ணுதான். மன்னிப்பு இருந்தாலே அந்த அவர் செய்ய சொன்ன அந்த பிரதான கற்பனையை நம்ம என்ன செய்ய முடியும், கை கொள்ள முடியும். அதாவது அவர் வந்து அந்த நேரம் கடைசி டைம்ல அவர் கேட்கிறாரு, அந்த கள்ளர் வந்து அவர் சிலுவையில தொங்கும் போது அப்ப கேட்கும் போது என்ன சொல்றாரு? இப்ப எல்லாத்துக்கும் பத்தி இதுவே என்னவே மன்னிங்கன்னு என்ன சொல்றாங்க. அப்ப அவர் பார்க்கும்போது நம்ம யோசித்து பாருங்க, அவர் என்ன செய்றாரு? அதை மத்தேயு 6:12 பாருங்க, அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது ஜெபிக்கிறது எப்படின்னா, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். அப்போ அவர் என்ன அழகாக நினைச்சிட்டாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. அதே இது லூக்கா 23 பிதாவை இவர்களுக்கு மன்னி தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதே யாக்கோபு 34:7 பாருங்க, 1000 தலைமுறைக்கும் என்ன செய்றாரு கர்த்தர் நம்மளே காக்கிறவராய் இருக்கிற, நம்முடைய பாவங்களுக்கு மீதுல என்ன செய்றாரு அவரு மன்னிக்கிறவராகவும் இருக்கிறாரு. அப்போ நம்ம இன்னைக்கு அப்பா நான் இந்த பாவம் பண்ணிட்டேன், இன்னைக்கு சொல்ல பரிசுத்தமான வார்த்தையில வந்திருக்கோம். அப்ப ஏன் பாவத்தை நீங்க மன்னிங்க, நம்ம பாவத்தை அவர் மன்னிக்கிறது போல நம்ம என்ன செய்யணும், மற்றவங்க பாவத்தை மன்னிக்கிறவர்களா இருக்கணும். அப்ப ஏன்பா நான் என்னென்ன பாவம் பண்ணுனேன், என்னென்ன அக்கிரமங்கள் செய்துட்டு இருக்கேன், அதெல்லாம் நீங்க எனக்கு மன்னிங்கப்பான்னு சொன்னா மன்னிப்பாரா? கண்டிப்பா மன்னிக்கிறவரா இருப்பார். 6:14 மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு என்ன செய்வாரு? மன்னிப்பாரு. அதே மனுஷனுடைய தப்புகளை நீங்கள் அவங்களுக்கு மன்னியாது இருந்தால் உங்கள் பரமபிதா என்ன செய்ய மாட்டாரு? மன்னிக்க மாட்டாரு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? மன்னிக்கிறவர்களாய் நம்ம என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். மற்றவர்களை அப்பா என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிட்டோம்னா அவங்க நம்மகிட்ட அன்பா இருப்பாங்களா? அன்பா இருப்பாங்க. சமாதானம் கிடைக்குமா? சமாதானம் தருவதற்கு தான் தேவன் என்ன செய்தாரு, இந்த உலகத்திலே வந்தாரு. ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் இருக்கலாம், ஆனா வீட்டுல சமாதானம் நிம்மதியா வாழ முடியுமா? முடியாது. கூழோ கஞ்சியோ குடிச்சாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்னது? சமாதானமான வாழ்க்கை. ஆனா இன்றைக்கு உலகத்துல நிறைய இடத்துல பிரிவினை எங்க இருக்குன்னா கிறிஸ்தவங்களுக்குள்ளதான் இருக்கு. சபையில பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, பிள்ளைங்களுக்குள்ள டைவர்ஸ் நிறைய எங்க இருக்கு பிரச்சனைலாம் நம்ம கிறிஸ்தவ குடும்பத்துக்குலாம். திருச்சபை, திருமண்டலம் எல்லாமே பிரச்சனை, சமாதானம் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அப்பா எங்களுக்குள்ள சமாதானத்தை கட்டளையிடுங்க. அந்த எஸ்தர் ராணி என்ன சொன்னாங்க? அவங்க ஜெபிக்கிற ஒரு தாயா உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாங்க. அதே போல் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருந்தால், அவங்க குற்றத்தை நாம் மன்னிக்கிறவர்களாய் இருந்தால் கண்டிப்பா நம்ம தேசம் என்ன செய்யும்? ரட்சிக்கப்படுமா படாதா? கண்டிப்பா படும். அதே மத்தேயு 5:14, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள், உங்களை சகிக்கிறவர்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்களை, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்கள் நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்திருக்கிறவங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்பா இவங்க என்ன நிந்திச்சிட்டாங்கப்பா, என்ன கஷ்டப்படுத்துறாங்க, ஆனா அவங்க மனசை நீங்க மாத்துங்கப்பா நம்ம ஜெபித்தா அதுக்கு விடுதலை கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். நம்ம வீட்டுல உட்காந்து என்ன செய்யணும்? ஒரு ஜெபிக்கிற ஒரு தாயா இருக்கணும். அப்பா திருச்சபையை நீங்க என்ன செய்யுங்க? சமாதானத்தை கொண்டு வாங்கப்பா, உங்களுடைய ஆட்சி நடக்கட்டு. அது ஒரு அரசியலா இருக்கக்கூடாது. இன்னைக்கு பிற மதத்தினர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்க?
தப்பா பேசுறாங்க, என்ன பிரச்சனை பிரச்சனை, ஏன் உங்களுக்குள்ள சமாதானம் இல்லையான்னு கேக்குறாங்க. அப்ப அதுக்கு நாங்க என்ன செய்யக்கூடாது, ஒரு காரணமா இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நான் சாட்சியா நான் வாழணும்ப்பா, அவங்கள மன்னிங்கப்பா, எப்பா எனக்காக என்ன மன்னிங்க முத, அப்புறம் அவங்கள மன்னிங்கப்பா. எங்க திருச்சபைக்குள்ள என்ன செய்யணும், ஒரு ஒற்றுமை தாங்கப்பா, ஒரு மனதை தாங்கப்பான்னு தருவாரா? கண்டிப்பா தருவாரு. நீங்க எல்லாருமே இப்ப சொல்லலாம், ஏசப்பா இந்த ஆலயத்தை நீங்க என்ன செஞ்சீங்க, கட்டி தந்ததுக்காக நன்றின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பா என்ன செய்வாரு, தருவாரா? கட்டி கொடுப்பாரு. அதை நீங்க கண்டிப்பா கேட்கணும். அதே இது மத்தேயு 18 பாருங்க, 21ல பேதுரு என்ன சொல்றேன்னா, பேதுரு இயேசுட்ட வந்து, ஆண்டவரே என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தலைவராய் மன்னிக்க வேண்டுங்கிறான். அவர் என்ன சொல்றாரு, 7 தர மட்டுமோ என்று கேட்கிறான். அவர் என்ன சொல்றாரு, 7 தர மட்டுமல்ல, 7 70 தர மட்டும் என்று சொல்றேன் என்கிறாரு. 7 70 தரம் சொல்லி பார்த்தா பாருங்க, கணக்கே இல்லை, கணக்கே இல்லை, முற்றுப்புள்ளியே இல்லை. அவ்வளோ மன்னிக்கணும். அப்புறம் சொந்த சகோதரன் அன்பு கூறாதவன் என்னிடத்துல எப்படி அன்பு கூறுவான்னு சொல்லி கொடுக்குறாங்க. கண்ணால் கண்ட சகோதரன் அன்பு கூறலன்னா காணாதவற்றை நம்ம அன்பு கூற முடியுமா? முடியவே முடியாது. அப்ப நம்ம அவங்கள மன்னிக்கிறவர்களா இருந்தால் கண்டிப்பா என்ன செய்வார் தேவன்? நம்முடைய பாவத்தை மன்னிப்பாரா? நம்ம பாவத்தை மன்னிப்பாரு. நமக்கு ஆசீர்வாதத்தை தருவாரா? கண்டிப்பா நமக்கு தருவாரு. அப்ப நம்ம என்ன செய்யணும், அப்பா என்னை மன்னிங்கப்பா, என்னுடைய மன்னிங்க அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா என்ன செய்வாரு, அவரு மன்னிக்கிறவராய் இருப்பாரு. அதே இது லூக்கா 7:48 பார்க்கும்போது ஒரு பாவியான பெண் இல்லையா, அவர் இயேசுவின் பாதங்களை என்ன செய்றாங்க, கண்ணீரில் நனைத்து தன் தலைமையில துடைச்சு அவருடைய பாதங்களை என்ன செய்தாங்க, முத்தம் செய்தாங்க. அவளை நோக்கி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்றாரு. அப்ப நம்ம செய்யணும், அப்ப உங்களுடைய பாதம் ஒன்றே எனக்கு போதும்ப்பான்னு சொல்லி நம்ம அவர் பாதத்தை பிடிச்சி, அப்ப நான் உண்மை போல வாழணும், என்ன பாக்குறவங்க உன்னோடு தேவன் இருக்கிறான்னு சொல்லணும்ப்பான்னு சொல்லி கேட்டா தருவாரா? கண்டிப்பா தர வல்லவரா இருப்பாரு. அதே இது பாருங்க, ஸ்தேவானை பாருங்க. அப்போஸ்தலர் 7:60 ஸ்தேவானும் முழங்கால் படிட்டு அவனை என்ன செய்றாங்க, கல்லெறிகிறாங்க, அவங்க கொலை செய்ய முயற்சி பண்றாங்க. ஆனா அவர் என்ன செய்யறாரு, முழங்கால் படிட்டு, ஆண்டவரே இவர்கள் மேல் இப்பாவத்தை சுமத்தாதீருங்க, அப்போ அவங்க மேல பாவத்தை என்ன செய்றீங்க, சுமத்தாதீங்கப்பான்னு சொல்லி மிகுந்த சத்தமிட்டு என்ன செய்றாரு, அப்படி சொல்லி அவர் என்ன செஞ்சாரு, நித்திரை அடைந்தான்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ அந்த ஸ்தேவான் ஒரு தேவனை போல, இயேசு கிறிஸ்துவை போல என்ன செய்தாரு, பிரதிபலித்து நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தாரு. அவனுடைய ஜெபத்தின் நிமித்தம் யார் எழுப்பப்பட்டா? பவுல். சவுல் என்ன செய்தாரு, பவுலாக மாற்றப்பட்டாரு. ஒரு ஆத்துமா, ஒரு ஆத்துமா, அதாவது மண்ணுக்குள்ள முளைக்க போச்சு. ஆனா அது நிமித்தம் எத்தனை ஆத்துமாக்கள், விலையேற பெற்ற ஆத்துமாக்களை அவர் என்ன செய்தாரு, கொண்டு வந்தாரு. அந்த பவுல் என்ன செய்தாரு, ரட்சிப்பையை பெற்றுக்கொண்டாரு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில நம்மை பார்த்து மற்றவங்க என்ன செய்யணும், ரட்சிக்கப்பட வேண்டும். நம் சொல்வதை காட்டிலும் நம் செயலில் என்ன செய்யணும், காண்பிக்கிறவர்களாய் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாய் இருந்தா தேவன் நம்மளை மன்னிப்பாரா? கண்டிப்பா மன்னிப்பாரு. நம்ம ஒவ்வொருவரும் தலையை தாழ்த்தி ஜெபிப்போமா?
ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு அப்பா சிலுவையில் அறைந்து தொங்கும் போது உங்களுடைய பாடுகள் மத்தியிலே அப்பா நீர் எங்களுக்கு ஒரு பாடம் கற்பித்து கொடுத்தீங்கப்பா. பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொன்னீங்கப்பா. அதே போலப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பாடத்தை கற்பித்து கொடுத்ததற்காக நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களப்பா. நீங்கள் அறிய வைத்து அப்பா அந்த சமாதானத்தை கட்டி அப்பா இந்த இடத்தில் அப்பா ஒரு ஆலயத்தை நீர் எழுப்ப போவதற்காக நன்றி, நன்றி அப்பா. அப்பா தன்னுடைய சொந்த இடத்தையே அப்பா உமக்காக கொடுத்திருக்காங்கப்பா. அவர்களை நீர் கண்ணோக்கி பாருங்க, அவர்கள் குடும்பத்தை கண்ணோக்கி பாருங்க. அடுத்த நேரம் வரும்போது பெரிய ஆலயமாக கட்டப்பட்டு அவர்களுக்கும் ஒரு வீட்டை கொடுக்க போறதற்காக நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னித்து அப்பா எங்களுடைய பாவங்களை மன்னித்து நாங்களும் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாய் இருந்து நித்தியத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க ஒரு பாக்கியத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று மனத்தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அருமை பிதாவே, ஆமென்.